ராஜேஷ்குமாரின் தப்பு தப்பாய் ஒரு தப்பு. தொகுப்பு ஒன்று. இன்ஸ்பெக்டர் வேலைக்கான இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிவிட்டுள்ள போஸ்டிங்கை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் சத்யநாராயணன். திடீரென்று ஒரு நாள் தன் பள்ளி தோழி காயத்ரியை சந்திக்கிறார். ஊதுபத்தி வியாபாரம் செய்து பிழைப்பதாக சொல்கிறாள் அவள். அவள் நிலை கண்டு வருத்தப்படும் சத்தி அவள் விலாசத்தை வாங்கி வைத்துக் கொள்கிறார். இந்த காட்சி நடைபெறுவது ராஜா அண்ணாமலைபுரத்தில். அடுத்து அடையாருக்கு செல்லும் சத்யநாராயணன் அங்கேயும் காயத்ரியை பார்த்து விடுகிறார். படபடப்போடு அவள். இந்நிலையில் சத்தியின் இன்ஸ்பெக்டர் நண்பன் கதிரேஷ் ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஒரு கொலை நடந்திருப்பதாகவும் அந்த வீட்டில் இருந்த ஊதுபத்தி பாக்கெட்டை வைத்து அக்கொலையை ஊதுபத்தி விற்கும் பெண் செய்திருக்கலாம் என்றும் சந்தேகப்படுவதாகவும் கூறுகிறார். இதனால் காயத்ரியின் மீது திடீர் சந்தேகம் எழுகிறது சத்திக்கு. அவள் விலாசத்துக்கு சென்று பார்த்தால் அங்கு காயத்ரி என்ற பெயரில் உள்ள வேறொரு பெண்ணின் முகவரி என்று தெரிகிறது. இனி நாவல் பேசும். தொடர்கதை ஒன்று. காயத்ரி. கோயிலின்றும் வெளிப்பட்டு பஸ் கிடைக்குமோ கிடைக்காதோ என்கிற கவலையோடு மயிலாப்பூர் தெப்பக்குளத்து ஒரே பிளாட்ஃபார்மில் இரண்டு பைகளை தூக்கி கொண்டு வேர்க்க வேர்க்க நடந்து கொண்டிருந்த அந்த அழகான இருபத்தி மூன்று வயது ஐம்பது கிலோ எடையும் கொண்ட காயத்ரி தன் பெயரைச் சொல்லி யாரோ கூப்பிடுவதை உணர்ந்து திரும்பி பார்த்தாள். பைக்கில் அந்த இளைஞன் தெரிந்தான். கண்களில் குளிர் கண்ணாடியும் காற்றில் சிலும்பிக் கொண்டிருந்த தலைக்கேசமும் அவனுடைய முகத்துக்கு அழகாக இருந்தது. மேலுதட்டில் கெட்டியான மீசை. காயத்ரி நின்று பார்த்ததும் அவன் பைக்கை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திவிட்டு குளிர் கண்ணாடியை கழற்றி பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு அவளை நெருங்கினான். உதட்டில் ஒரு எழுபது எம்எம் புன்னகை. நீங்கள் காயத்ரி தானே? ஆமாம். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? சாரி, தெரியலை. கொஞ்சம் உன்னிப்பாக என்னோட முகத்தை பார்த்து கெஸ் பண்ணி சொல்லக்கூடாதா? காயத்ரி அவனுடைய முகத்தை தீர்க்கமாய் சில வினாடிகள் பார்த்துவிட்டு தலையாட்டினாள். வெரி சாரி, தெரியலை. நீங்கள் ரத்ன சபாபதி ஐயர் செகண்டரி ஸ்கூலில் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிங்க தானே? ஆமாம், நானும் அதே ஸ்கூலில் தான் படித்தேன். என் பேர் சத்யநாராயணன். எல்லாரும் என்ன சத்தியம் சத்தியம்னு கூப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் என்ன சத்தி சத்தின்னு கூப்பிடுவீங்க. இப்போ உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்குமே.
காயத்ரியின் கண்களில் இப்போது கூடுதல் பளபளப்பு, முகத்தில் பொற்சூடர் பூசியது போன்ற மலர்ச்சி, உதடுகள் ஆர்வத்தில் துடித்தன. நீங்க அந்த சத்தியா? அதே அதே என்று சொல்லி அவன் வாய்விட்டு சிரித்தபோது கடைவாயின் மேல் வரிசையில் அதே தெற்றுப்பல் அவனை சத்தியநாராயணன் என்று காட்டிக் கொடுத்தது. காயத்ரிக்கு அவனை பார்க்க பார்க்க வியப்பில் மூச்சடைத்தது. தலைக்கு நிறைய எண்ணெயை தடவிக்கொண்டு ஈர்க்குச்சி உடம்பில் காக்கி அரை டிராயரும் வெள்ளை அரைக்கை சட்டையும் தொல தொலவென்று தொங்கிக் கொண்டிருந்த அந்த சத்தியநாராயணனா இவன்? காலம் நிச்சயம் ஒரு மந்திரக்கோள்தான். இல்லாவிட்டால் இப்படி ஒரு உருமாற்றம் நிகழுமா என்ன? சத்தியநாராயணன் கேட்டான். என்ன காயத்ரி, அப்படியே ஸ்டன் ஆயிட்டீங்க? உங்களை பார்க்க பார்க்க எனக்கு பிரமிப்பாக இருக்குது சக்தி. உங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படித்தான் இருக்குது. ரெட்டை ஜடை போட்டு சின்ன பொண்ணு மாதிரி நாலடி உயரத்தில் இருந்தீங்க. இப்போ சேலை கட்டி ஒரு குழந்தைக்கு அம்மா மாதிரி இருக்கீங்க. என்னால் நம்பவே முடியல. காயத்ரி சிரித்தாள். சத்தி, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. சாரி, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். By the by, school five ஃபைனலுக்கு அப்புறம் என்ன படிச்சிங்க? படிப்புக்கு ஒரு முழுக்கு. மேற்கொண்டு நான் படிக்கலை. அப்பாவும் அம்மாவும் அடுத்தடுத்து வந்த வருஷங்களில் திடீர்னு இறந்துட்டாங்க. சத்யநாராயணன் சாரி சொல்லிவிட்டு மெல்லிய குரலில் கேட்டான். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காயத்ரி புன்னகைத்தாள். தன் கையில் வைத்திருந்த இரண்டு பெரிய பைகளையும் உயர்த்தி காட்டினாள். சத்தி புருவங்களை உயர்த்தினான். என்ன இது? உள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. சத்தி எட்டி பார்த்தான். இரண்டு பைகளிலும் கட்டுக்கட்டாய் ஊதுவத்தி பாக்கெட்டுகள். காற்றில் தாளம்பூ மணம். காயத்ரி, இது இதுதான் என்னோட பிஸ்னஸ் ப்ராடக்ட். வீட்டில் வச்சு நானே தயார் பண்ணுறேன். கோயில்களுக்கும் வீடுகளுக்கும் நேரடியாக போய் சப்ளை பண்ணுறேன். இந்த பிஸ்னஸ் இருக்க போய் தான் வயத்து பிரச்சனை இல்லாமல் நாள் சுலபமாய் ஓடுது. சத்யநாராயணனின் முகம் மாறி இருந்தது. காயத்ரி, நான் இதை எதிர்பார்க்கலை. ப்ளஸ் டூவில் நீ நல்ல மார்க் எடுத்திருந்த. ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படித்து நல்ல வேலைக்கு போயிருக்கலாம். விதி சிரிக்கும்போது நாம் அழ வேண்டியிருக்கே சொல்லிவிட்டு வெறுமையாய் புன்னகை பூத்த காயத்ரி அவனை ஏறிட்டாள். என்னை விடுங்க சத்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏதாவது வேலைக்கு போயிட்டுருக்கீங்களா இல்லை பிஸ்னஸா? ரெண்டும் இல்லை. பின்ன போஸ்டிங்கை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன போஸ்டிங்? இன்ஸ்பெக்டர் posting. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி ஒரு மாதமாச்சு. நான் இதை எதிர்பார்க்கல சக்தி. நீங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது ஃபஸ்ட்டு நேச்சர். உங்களுக்கு போலீஸ் உத்தியோகம் பொருந்தாதே. ஏன் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கலையா? பிடிக்கலை. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இப்போது ஒரு இன்ஸ்பெக்டராக நுழைஞ்சிருக்கேன். ரிட்டையர் ஆகும்போது ஐஜியாக இருப்பேன். காயத்ரி சேலை தலைப்பால் தன் நெற்றி வியர்வையை ஊற்றிக்கொண்டே கேட்டாள். வீட்டில் அப்பா அம்மா எல்லாரும் சௌக்கியம்தானே? சௌக்கியம்தான். இப்போ அவங்க கோயம்புத்தூரில் என் பெரிய அண்ணனோட இருக்காங்க. உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தாலே, பேர் கூட அம்சவேணி இல்லை? கரெக்ட். அம்சவேணிக்கு போன வருஷம்தான் கல்யாணம் நடந்தது. இப்போ கன்சீவ்டு, எட்டு மாதம். போன வாரம்தான் கோயம்புத்தூரில் சீமந்தம் நடந்தது. கேட்கவே சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எப்போ கல்யாணம் காயத்ரி? ஏதாவது ப்ரொப்போசல் இருக்கா? மிஸ்டர் பிரம்மாவை தான் கேட்கணும். ரொம்ப வெக்ஸப் பேசுகிறீங்க. If you don't mind, நாம் ரெண்டு பேரும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்லாமா? சரி சக்தி, இன்றைக்கி எல்லாம் வாரம் நான் விரதம். ராத்திரி வீட்டுக்கு போய் தான் தண்ணியே சாப்பிடுவேன். வெயிலில் அலையிற வேலை, இதில் விரதம் வேற இருக்கணுமா? அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது விட முடியல. வாரம் மட்டும் இல்லை, பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் இது மாதிரியான நாட்கள்லேயும் விரதம்தான். வீடு எங்கே? கோகுலம் காலனியில் ராயப்பேட்டையில் இருக்கே அந்த கோகுலம் காலனியா? ஆமாம். உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா சரியான அட்ரஸை சொல்லலாமே. ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வந்து பார்க்க வசதியாக இருக்கும். காயத்ரி பதில் பேசாமல் மௌனிக்க சத்யநாராயணன் படபடத்தான். உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் வேண்டாம், நான் கொஞ்சம் அதிகப்படியாக உரிமை எடுத்துக்கிறேனோ? நோ நோ, அப்படி இல்லை. கோகுலம் காலனியில் வாட்டர் டேங்குகளுக்கு பக்கத்தில் தான் வீடு. ஊதுவத்தி காயத்ரியோட வீடு எதுன்னு கேட்டால் காலனியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஏதாவது ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வரலாம் இல்லையா? வரலாம். இந்தாங்க என்னோட விசிட்டிங் கார்டு. இது எதுக்கு? நீங்களும் ஒரு நாளைக்கு என்னோட வீட்டுக்கு வரலாம் இல்லையா? அடையார் இந்திரா நகரில் ஏழாவது தெரு முதல் வீடு. அந்த ஏரியாவில் ஊதுவத்தி விற்க வந்தால் சேல்ஸ் எப்படி இருக்கும்? நான் கான்வாஸ் பண்ணி கொடுக்கிறேன், நீங்கள் வாங்க. காயத்ரி சிரித்தாள். ஓகே சக்தி, உங்களை பல வருஷம் கழித்து எதிர்பாராத விதமாக சந்தித்ததில் எனக்கு பெரிய சந்தோஷம். உங்களுக்கு சீக்கிரமே இன்ஸ்பெக்டர் உபயோக உத்தியோகத்துக்கு போஸ்டிங் வர என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வரட்டுமா? இன்னைக்கு மந்தவெளி ஏரியாவில் வீடு வீடாய் என் வியாபாரம் சொல்லிவிட்டு இரண்டு பைகளையும் கைக்கு ஒன்றாய் தூக்கி கொண்டு தளர்வாய் நடந்து போகும்போது காயத்ரியை இமைக்காமல் பார்த்தான் சத்யநாராயணன். அவனுடைய இருதயம் ஈயக்குண்டாய் கனத்தது. உச்சந்தலையில் வெயில் பட்டு அமிலமாய் தகிக்க காயத்ரி அதை பொருட்படுத்தாமல் ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த சாலையில் மெதுவாய் நடைபோட்டு மரங்கள் சூழ்ந்த பங்களாவுக்கு முன்பாய் வந்து நின்றாள்.
காம்பவுண்ட் கேட் வெறுமனே சாத்தியிருந்தது. கேட்டை எட்டி பார்த்து சார் சார் என்று குரல் கொடுத்தாள். பதிலுக்கு யாரும் வராமல் போகவே கேட்டை திறந்து கொண்டு உள்ளே போனாள். சுற்றும் முற்றும் பார்த்தாள். நாய் ஏதாவது இருக்கிறதா? இல்லை. போர்டிகோவை நோக்கி நடந்தாள். ஒரே பிரசவத்தில் பிறந்த மாதிரி இரண்டு மாருதி கார்கள் போர்டிகோவில் நின்றிருந்தன. கார்களை சுற்றி கொண்டு நிலைப்படிகளில் ஏறியவள் தேக்கு மரக் கதவுக்கு இடப்பக்கமாய் இருந்த காலிங் பெல் சுவிட்ச் மேல் கையை வைத்தாள். அது உள்ளே ஒரு மியூசிக் நோட் பாடியது. தொடர்ந்து கதவு திறக்கப்படும் சத்தம். நடுத்தர வயதுள்ள ஒரு நபர் லுங்கி பனியனில் நின்றிருந்தார். மீசையும் கிருதாக்களும் டையில் குளித்து அதிகப்படியான கருப்பை காட்டின. கேட்டார், என்ன? ஊதுவத்தி சார், வீட்டிலேயே தயார் பண்ணுறோம். வேண்டாம் போமா என்று சொன்னவர் சட்டென்று பேச்சை நிறுத்தி கொண்டவர் மெல்லிய குரலில் கேட்டார், வெளியே கடைகளில் விற்கிற ஊதுவத்திக்கும் நீ விற்கிற ஊதுவத்திக்கும் என்ன வித்தியாசம்? கடைகளில் விற்கிற ஊதுவத்திகளில் கெமிக்கல் கலந்து இருக்கும் சார். நாங்கள் தயார் பண்ணுற ஊதுவத்திகளில் கெமிக்கல் இருக்காது. ரெண்டு பத்தி கொளுத்தி வச்சாலே போதும், பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு வாசனை இருக்கும்.